தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
எல்லோருக்கும் வணக்கம். ஒரு 2 நாளாக மனசு ரொம்ப நிழலாக இருக்குது ஒரு சம்பவத்தை பற்றி. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அஜித்குமார் அந்த கோயில் பாதுகாவலர், அவர் பார்த்திங்கன்னா எந்த தப்பும் பண்ணலை. தப்பு பண்ணியிருந்தா கூட நீங்கள் தண்டனை கொடுக்குறீங்க, அதெல்லாம் ஓகே தான். கோயிலுக்கு வர்றதே வந்துட்டு நம்மளை காப்பாற்றுங்க, நமக்கு நல்லபடியாக நம்ம வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறதுக்காக வர்றாங்க. இவங்க காரில் வந்துட்டு பார்க் பண்ண தெரிலன்னு அந்த தம்பி சொல்கிறாரு. அப்படி இருந்து பரவாயில்லம்மா, நீங்கள் போய் சாமி கும்பிட்டு வாங்க, நான் யாரையா வச்சு பார்க் பண்ணுறேன்னாரு. கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்க வண்டியில் இருந்த நகையை காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனேயே இவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இவர் கூப்பிட்டு போகிறாங்க, இது பண்ணுறாங்கன்னு. நான் என்ன கேட்குறேன், தப்பு பண்ணாரா பண்ணலையான்னு தெரியாமல் ஒருத்தனை அடிக்கிறதுக்கு காக்கி சட்டைக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு கேட்குறேன். ஏற்கனவே ஒரு வாட்டி வந்து இந்த சாத்தான்குளத்தில் வந்து அப்பா புள்ள 2 பேருக்கும் நடந்த இதை பற்றி நான் ஏற்கனவே பதிவிட்டிருந்தேன். போலீஸ்காரங்களில் சில நல்லவங்களும் இருக்காங்க, சில மோசமான இருக்காங்க. ஏப்பா கஞ்சி போட்டு சட்டையை அயன் பண்ணால் வெறப்பாக தான் இருப்பியோ? நான் என்ன கேட்குறேன், ஒருத்தி என்ன இது எல்லாம் எவ்வளவு கொடுமை இதெல்லாம். அடிக்கும்போது அந்த பையன் கத்திருக்கிறாரு, ஒரு வழி இருக்காதா? ஒரு சக மனுஷனை போட்டு அந்த அடி அடிக்கிறீங்களே, ஏன்னா மனுஷங்களா இல்லை காக்கி சட்டை போட்ட எமனுங்களா? அறிவு வேணாம். ரொம்ப இது அதாவது பேலன்ஸ் இருக்கிற நாட்களையாவது வந்துட்டு அரசாங்கம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணி கொஞ்சம் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணாமல் இது பண்ணணும். அதுக்கு தமிழக அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் வேண்டி கேட்டுக்கிறேன் முதலமைச்சரை. அதே மாதிரி அந்த பையனுடைய ஃபேமிலிக்கும் அந்த பையனுக்கு நடந்த இந்த கொடுமைக்கும் ரொம்ப மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது எனக்கு. காலையிலேயே இந்த பதிவு போடுறேன்னா இவ்வளவு நெருடலாக இருக்குது எனக்கு. போலீஸ் அவங்கள போலீஸ் வந்து நான் கேட்டுக்கிற ஒரே விஷயம், கொஞ்சம் மனுஷங்களாக நடந்துங்க, மிருகமாக இருக்காதீங்க.